விதைகளை ஒழுங்கு செய்யணும், விவசாயத்தை ஒழுங்கு செய்யணும், பொருட்கள் தயாரிப்பை ஒழுங்கு செய்யணும், சமையலை ஒழுங்கு செய்யணும், சாப்பாட்டு முறையை ஒழுங்கு செய்யணும், காற்றை ஒழுங்கு செய்யணும், குடிக்கும் தண்ணீரை ஒழுங்கு செய்யணுங்க. தைராய்டு மூட்டு வலி எல்லாம் குணமாயிரும். அப்போ மீன் தொட்டிக்கு வச்சிருக்க அதே டெக்னிக்கை நாம குடிக்கிற மண்பானையில வையுங்க. இதை நான் சொல்றது. ஓஷோ இருக்காருங்களா, ஓஷோ அவரு எந்த வைத்தியம் சொல்லிங்க, ஓஷோ ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் அனைத்து வியாதி குணமாகும். ஒரு மனுஷன் HAPPY யா வாழ்றது எப்படின்னு கத்து கொடுத்துட்டா நோய்கள் குணமாகும்னு வகுப்படுத்தாருங்க. மருத்துவத்தில் இருந்து மனம் அற்ற நிலை வரை வீட்டுல பாட்டு போட்டு DANCE ஆடி நோய் குணமாயிருங்க. ஞானிகள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, தனக்காகவும் வாழ்வாங்க, பிறருக்காக வாழ்வாங்க. புரிஞ்சுக்குங்க, இது சுயநலம் கிடையாது, சுய அன்பு. பிறருக்காக வாழ்ந்தீங்கன்னா ஊரே உங்களை நல்லவன் சொல்லும், நல்லவங்க நல்லவங்க சொல்லும். ஆனா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. விதைகளை ஒழுங்கு செய்யணும், விவசாயத்தை ஒழுங்கு செய்யணும், பொருட்கள் தயாரிப்பை ஒழுங்கு செய்யணும், சமையலை ஒழுங்கு செய்யணும், சாப்பாட்டு முறையை ஒழுங்கு செய்யணும், காற்றை ஒழுங்கு செய்யணும், குடிக்கும் தண்ணீரை ஒழுங்கு செய்யணுங்க. நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, இத அண்ணாந்து குடிச்சா வியாதிகள் வரும், வாய் வச்சு குடிச்சா நோய்கள் போகும். எப்பவுமே தண்ணி எது குடிச்சாலும் வாய் வச்சுதான் குடிக்கணுங்க. இது வந்து ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. வாய் வச்சு குடிக்கிறதெல்லாம் கெட்ட பழக்கம் இல்லைங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, அண்ணாந்து குடிக்கிறவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கும், மூட்டு வலி பிரச்சனை இருக்கும். வாய் வச்சு குடிச்சு பாருங்க, தைராய்டு மூட்டு வலி எல்லாம் குணமாயிரும். அடுத்தது குடிக்கிற தண்ணி. நம்ம குடிக்கிற தண்ணி ஆக்சிஜன் இருக்கணும். ஒரு ஐடியா சொல்றேங்க. வீட்டுல மீன் தொட்டி வச்சிருக்கீங்கல்ல, மீன் தொட்டி, அதுல மீன் வச்சிருக்கீங்கல்ல, அடிக்கடி ஏன் தண்ணியை மாத்துறீங்க? மீன் தண்ணியில் இருக்கிற ஆக்சிஜனை குடிச்சிருது, சாப்பிட்டுருது. தண்ணியில் இருக்கிற எல்லா சத்து பொருளையும் சாப்பிட்டுருது. அப்ப தண்ணி மாத்திக்கிட்டே இருந்தா தானே மீன் உயிரோட இருக்கும். நல்லா கவனிங்க, மீன் தொட்டியில் மீன் வளர்க்கும் பொழுது ஏன் தண்ணியை மாத்திரம்னா தண்ணியில் உள்ள சத்து மீன்கள் சாப்பிட்டுருது. திரும்ப புது தண்ணி ஊத்துனா அது நல்லா வாழுதா இல்லைங்களா? இதே கான்செப்டை கொண்டு வரேன். அப்போ ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு மோட்டார் பம்ப் வாங்கியிருப்பாங்க, அது தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருவாங்க, மொட்டு மொட்டு மொட்டா வந்துட்டு இருக்கும், பபிள்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, ஏர் பம்பு. அது ஏன் வச்சிருக்காங்க தெரியுங்களா? அதை வச்சுட்டீங்கன்னா தண்ணியை மாத்த வேண்டாம்.
ஏன்னா காற்றை எடுத்து தண்ணீருக்குள் விட்டால் காத்து சுத்தம், தண்ணி சுத்தமாயிரும். காற்றை தண்ணீருக்குள் விட்டால் தண்ணீர் சுத்தமாயிரும். அப்போ மீன் தொட்டிக்கு வச்சிருக்க அதே டெக்னிக்க நாம குடிக்கிற மண்பானையில வையுங்க. இதை நான் சொல்றது. மீன் கடைக்கு போங்க, மீன் தொட்டி கடைக்கு போங்க, ஒரு இருநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு பம்பு தருவாங்க, ஏர் பம்பு. அதை வாங்கிட்டு வந்து இனிமேல் குடிக்கிற மண்பானை இருக்கு இல்லைங்களா, நீங்க குடிக்கிற தண்ணி ஊத்துற மண்பானையில மீன் தொட்டியா நினைச்சு அந்த பபிள் மோட்டர் போட்டுருங்க. இருபத்தி நாலு மணி ஓடட்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் காற்று உள்ளே புகுந்த தண்ணீரை எடுத்து குடிச்சு பாருங்க. சாதாரணமா குடிக்கிற தண்ணியை விட பத்து மடங்கு சத்து அதிகமா இருக்குதுங்க. நீங்க பிஹெச் வேல்யூ செக் பண்ணி பாருங்க, அது செவன் பாயிண்ட் ஃபோர்ல இருக்கும். டிடிஎஸ் கரெக்டா இருக்குங்க. எளிமையான ஐடியாங்க. அஞ்சு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து பெரிய பெரிய மிஷின் ஃபில்டர் வாங்குறதுக்கு இருநூறு ரூபாய்க்கு ஏர் ஃபில்டர் வாங்கி தண்ணிக்குள்ள போட்டு அந்த தண்ணியை குடிங்க, தண்ணி சுத்தமாயிரும். விதைகள், விவசாயம், பொருள் தயாரிப்பு, சமையல், சாப்பிடும் முறை காற்றோட்டமாக இருக்க வேண்டும், குடிக்கும் தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இருக்க வேண்டும், தூங்க வேண்டும், உழைப்பு இருக்க வேண்டும் மனசுக்கு. கடைசியா மனதை ஒழுங்கா வச்சுக்கணும். இங்க பாருங்க, ஓஷோ இருக்காருங்களா, ஓஷோ அவரு எந்த வைத்தியம் சொல்லிங்க, ஓஷோ ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் அனைத்து வியாதி குணமாகும். ஓஷோ இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய டாக்டர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது என்ன சொன்னார்னா, வைத்தியம் எல்லாம் பார்க்காதீங்க, ஒரு மனுஷன் ஹாப்பியா வாழ்றது எப்படின்னு கத்து கொடுத்துட்டா நோய்கள் குணமாகும்னு வகுப்பு எடுத்தாருங்க. அவர் எடுத்த வகுப்பை அப்படியே புத்தகமா போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தோட பேர் வந்துறீங்களா, மருத்துவத்தில் இருந்து மனம் அற்ற நிலை வரை. மருத்துவம் பண்ணாதீங்க, மனசை ஹாப்பியா வச்சுக்கோங்க, இவ்வளவுதாங்க. இல்லை உண்மையிலே சொல்றேங்க, நம்ம வீட்டுல பாட்டி இருப்பாங்க இல்லைங்களா, மூட்டு வலி முழங்கால் வலின்னு படுத்து கிடப்பாங்க, எந்திரிச்சு நடக்க கூட மாட்டாங்க. ஆனா வெளியூர்ல இருந்து பேரன் பேத்தி வருவாங்க பரீட்சை லீவுக்கு, அப்ப மட்டும் பாருங்க எந்திரிச்சு நடந்துட்டு பேரன் பேத்தி விளையாண்டு இருப்பாங்க. அவங்க போனவங்க படுத்துக்குவாங்க. சிந்திங்க, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயம் நடந்தா நோயெல்லாம் ஓடிருங்க. மனசுக்கு பிடிக்காத விஷயம் நடந்தா அப்படிதாங்க நோய் வரும். இங்க பாருங்க, நோய்க்கு வைத்தியம் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹாப்பியா இருக்கீங்களா இல்லையா?
மனம் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? மனசு எப்படி HAPPY யா வச்சுக்கிறதுன்னு சொல்லட்டுங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யுங்க. யாருக்காவது கோலம் போடுறது பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்சதுன்னா டெய்லி நாலு கோலம் போடுங்க, நோய் குணமாயிருங்க. யாருக்காவது கோவிலுக்கு போறது பிடிக்குதா? டெய்லி போயிட்டு வாங்க. யாருக்காவது DANCE ஆடுறது பிடிக்குதா? வீட்டுல பாட்டு போட்டு DANCE ஆடுறது நோய் குணமாயிருங்க. ஒண்ணு சொல்லட்டுங்களா? நாம யாருமே நமக்காக வாழ்றதே இல்லைங்க. அதாங்க வியாதி. நமக்காக வாழும் நேரங்கள் அதிகரித்தால் வியாதிகள் குணமாகும். பிறருக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தால் அப்படித்தான் வியாதி வரும். நம்ம ஊர்ல நமக்காக வாழ்றதுக்கு யாருமே கத்துக் கொடுக்கவே இல்லைங்க. எல்லாருமே விட்டுக்குடு விட்டுக்குடு பாடுபடு. பேசும்போதே பாருங்க, பாடுபட்டு உழையும்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் ஏன் பாடுபட்டு உழைக்கணும்? ஏன் ஜாலியா உழைச்சா ஒத்துக்க மாட்டீங்களா? படிக்கும்போது அப்படிதான் குழந்தைகிட்ட கஷ்டப்பட்டு படி. ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும் தம்பி? ஜாலியா படிப்பான்னு சொல்லி ஏங்க கத்துக்கல? நமக்கு அப்படியே வச்சுட்டாங்கங்க. கஷ்டப்பட்டு படி, பாடுபட்டு உழை, எப்படியாவது கஷ்டப்பட்டு வீடு கட்டு. எதுக்கும் கஷ்டப்படணும்? அப்ப சின்ன வயசுல இருந்து நமக்கு அச்சீவ் பண்ணோம்னா கஷ்டப்படணும், பாடுபடணும் தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. புரிஞ்சுக்குங்க. இனிமேல் உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க. சில பேர் இருக்காங்கங்க, அவங்களுக்காக மட்டும்தான் வாழ்வாங்க. சுயநலவாதிங்க. நல்லா இருப்பாங்க, சாப்பிட்டா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. குறிப்பா அவங்க இந்த ப்ரோக்ராமுக்கு வரவே மாட்டாங்க. முக்கியமான விஷயம், தனக்காக மட்டுமே வாழ்றவங்க இந்த குரூப்லயே இருக்க மாட்டாங்க. நான் சொல்றது யாருன்னு உங்களுக்கு புரியும், அவங்கவுங்க யோசிப்பீங்க இது யாருங்கிறத. பிறருக்காக வாழ்றவங்க தான் நம்ம குரூப்லயே வருவாங்கங்க. ஆனா நல்லா கவனிங்க, தனக்காக வாழ்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. பிறருக்காக வாழ்றோம் இல்லையா, நாம தான் நல்லா இல்லை. ஏன்னா நாம நமக்காக வாழ்றதே இல்லை. அதனால பிறருக்காக வாழ்வதை தப்பு சொல்லிங்க, பாதி பிறருக்காக வாழுங்க, பாதி உங்களுக்காக வாழுங்கன்னு சொல்றேங்க. அவ்வளவுதாங்க. சில பேர் இருக்காங்கங்க, மத்தவங்களுக்காகவே வாழ்வாங்கங்க, தனக்காக வாழவே மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லா நோயும் இருக்குங்க, நோயெல்லாம் குணப்படுத்த முடியாதுங்க. சில பேர் இருப்பாங்க, தனக்காக மட்டும்தான் வாழ்வாங்க, நோயே வராது. நான் என்ன சொல்றேன், நீங்க இனிமேலு உங்களுக்காக பாதி வாழுங்கள், பிறருக்காக பாதி வாழுங்கள். இதான் ஞானிகள். ஞானிகள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, தனக்காகவும் வாழ்வாங்க, பிறருக்காக வாழ்வாங்க.
நோய்க்கான முக்கியமான காரணமே நமக்காக வாழ்ந்தீங்க. அதுக்கு என்ன தெரியுமா பேரு? இங்கிலீஷ்ல செல்ஃப் கேர் இல்ல. செல்ஃப் கேருக்கு தமிழ்ல சொல்லட்டுங்களா? செல்ஃப் சுய, கேர் அன்பு. சுய அன்பு இல்லைங்க, நம்ம மேலேயும் நமக்கு அன்பு இல்லைங்க. எல்லாரும் ஏன் தெரியுமா செல்ஃப் கேர் எடுத்துக்கிறதே இல்ல? செல்ஃப் கேர் எடுத்துக்கிட்டா செல்ஃபிஷ் நம்மளை ஏமாத்தி வச்சிருக்காங்க. நமக்காக வாழ்ந்தா சுயநலவாதி அப்படி திட்டாங்க. இதுக்கு பயந்து பயந்து யாரும் வாழலீங்க. உதாரணம் சொல்லிட்டா, ஒரு மனைவி நாலு மணிக்கு கணவருக்கு போன் பண்றாங்க. ஏங்க நைட்டு இட்லி சுட்டு சாம்பார் செய்யறாங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே கணவர், எனக்கு இட்லி எல்லாம் உனக்கு பிடிக்காது, நீ சப்பாத்தி சுட்டுன்றாரு.
healer baskar class நடக்குது.
உடனே சரிங்க அப்படின்ட்டு சப்பாத்தி சுட்டு கணவர் கொடுக்குறாரு. கணவர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு பிடிச்ச சப்பாத்தி சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவாரு. இந்த மனைவிக்கு சப்பாத்தி பிடிக்கல, கஷ்டப்பட்டு சாப்பிட்டு தூங்குவாங்கல்ல, தூக்கமே வராது, நோயெல்லாம் வந்துடும். அப்புறம் ஹஸ்பண்ட் திட்டுவாரு, உனக்கு மட்டும் எப்படி நோயெல்லாம் வருதுன்னே தெரியல, நான் பாரு இருக்கிறேன் அப்படின்னா, நீ நல்லா தின்ட்டு நல்லா இருக்கிற, எனக்கு பிடிச்ச நீ கொடுக்கல, அப்ப நல்லா இருக்க மாட்டேனா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. பல பேர் என்ன பண்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச இட்லியை சாப்பிடாம கூட இருக்கிறவங்களுக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்து அவங்க நல்லா இருக்காங்க.
சரி, பண்ணுங்க.
தப்பு சொல்லல, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பிடிச்ச இட்லி செஞ்சு அதையும் வைங்க, அவருக்கு பிடிச்ச சப்பாத்தி செஞ்சு வைங்க.
மிளகா எடுத்துட்டியா?
ஏங்க இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச நீங்க சாப்பிடுங்க, எனக்கு பிடிச்சது நான் சாப்பிடுறேன்னு சொன்னா இது சுயநலம் இல்லைங்க, சுய அன்பு.
மிளகா எடுத்துட்டியா?
புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு ஜூஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, கஷ்டப்பட்டு கடையில போய் அது இது வாங்கிட்டு வந்து அப்படியே ஜூஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க, இப்பதான் முடியுது. திடீர்னு சொந்தக்காரர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்துடுறாங்க, வாங்க சித்தப்பா அப்படி தூக்கி கொடுக்க கூடாது. அவர் ஏன் சொல்லாம வந்தார் உங்க வீட்டுக்கு? உங்களுக்காக செஞ்சதா இல்லையா? அதை ஒளிச்சு வச்சுட்டு வந்து வாங்க சித்தப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு டீயோ காப்பியோ கொடுத்து அனுப்பிச்சுட்டு போன குடிங்க. இது செல்பிஷ், புரிஞ்சுக்குங்க. இது சுயநலம் கிடையாது, சுய அன்பு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மத்தவங்க தப்பா சொல்லிடுவாங்கன்னு சொல்லி மத்தவங்க வாழ்ந்து வாழ்ந்தே நோய் இருக்கு. புரிஞ்சுக்கங்க. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் பொழுது மட்டும்தான் நாம் நோய் இல்லாமல் இருப்போம். பிறருக்காக வாழ்ந்தீங்கன்னா ஊரே உங்களை நல்லவன் சொல்லும், நல்லவங்க நல்லவங்க சொல்லும். ஆனா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. உங்களுக்காக வாழ்ந்தீங்கன்னா ஊரே காரி துப்பும், அவன் மோசமான ஆளுங்க, அவன் நல்லா தான் இருப்பான். நம்ம ஊர்ல பாருங்க, நம்ம நிறைய பேர்த்து திட்டுறோம், அரசியல்வாதிகள், சினிமாக்காரங்க திட்டுறோமா இல்லையா? எல்லாம் நல்லா தாங்க இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவன் காதுல கூட வாங்குறதில்ல, அவனுக்காக வாழ்ந்துட்டு இருக்கான்.
புரிந்து கொள்ளுங்கள், நமக்காக வாழ்வதும் தவறு, பிறருக்காக வாழ்வதும் தவறு. பாதி பிறருக்காக பாதி நமக்காக வாழ்வதே ஞானம். அப்பத்தான் HAPPY யாக இருக்க முடியும். இனிமேல் உங்களுக்கு பிடித்த விஷயத்தை செய்யுங்கள், உங்கள் நோய்கள் குணமாகும்.